Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பிரித்தானியாவில் தங்களது 11 மாத குழந்தை சார்லி இறந்துவிட்டதாக குழந்தையின் பெற்றோர் அறிவித்துள்ளனர். பிரித்தானியாவின் தலைநகரான லண்டனின் பெட்ஃபாண்ட் பகுதியைச் சேர்ந்த தம்பதி கிறிஸ் காட் வயது 32, கோனி யாட்ஸ் வயது 31. இவர்களுக்கு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தைக்கு சார்லி என பெயரிட்டனர். பிறக்கும் போதே மரபணு குறைபாட்டுடன் பிறந்த சார்லிக்கு மூளை சேதமும் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து குழந்தைக்கு லண்டனில் உள்ள கிரேட் ஆர்மாண்ட் ஸ்ட்ரீட் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் குழந்தையின் உடல் நலத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் குழந்தையின் பெற்றோர் அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனை ஒன்றிற்கு கொண்டு செல்ல முடிவு செய்து மாவட்ட நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். ஆனால் மருத்துவமனை சார்பில் சார்லிக்கு அமெரிக்காவில் எக்ஸ்பெரிமெண்டல் நியூக்ளியோசைட் தெரப்பி மேற்கொள்ள பெற்றோர் முடிவு செய்துள்ளதாகவும் இதனால் எவ்வித பலனும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. வழக்கில் பெற்றோருக்கு எதிராக தீர்ப்பு வந்ததால் உச்சநீதிமன்றம் அடுத்ததாக ஐரோப்பிய ஒன்றிய நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். கடந்த 5 மாதங்களாக சார்லியின் பெற்றோர் போராடிய நிலையில் குழந்தைக்கு சிகிச்சை அளிப்பதற்கான காலம் கடந்துவிட்டதாக அமெரிக்க நரம்பியல் நிபுணர் பேராசிரியர் மிக்கியோ ஹிரானோ தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து குழந்தைக்கு அளிக்கப்பட்ட உயிர்காக்கும் சிகிச்சைகள் நிறுத்தப்பட்டதால் குழந்தையின் உயிர் பிரிந்துவிட்டதாக பெற்றோர் அறிவித்துள்ளனர். பிரதமர் தெரசா மே, போப் ஆண்டவர் உட்பட பலரும் குழந்தையின் மரணத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். எங்கள் அழகிய குழந்தை இறந்துவிட்டான், அவனை நினைத்து பெருமைப்படுகிறோம் என்று உருக்கமாக கூறியுள்ளனர் சார்லியின் பெற்றோர்.